இன்றைக்கு நல்ல ஒரு இனிப்பான செய்தி, நாம் தமிழர் கட்சிக்கான நிரந்தர சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் என்ன சின்னங்கிறது தான் இங்கே சம்பவம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்ட சின்னம் தான், எழுதி வரைஞ்சு கொடுக்கப்பட்ட சின்னம் தான். அந்த சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. நமக்கு உண்மையிலே தெரியும், விவசாய சின்னம், உழவு விவசாயி அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி செய்தி வந்துச்சு. ஆனால் அண்ணன் படம் இருக்குங்கிறது நமக்கு ட்விஸ்ட்டு, ஒரு ஒரு பெரும் மகிழ்ச்சியை நமக்கு தந்திருக்கிறது. ஏன்னா இனிமே தான் சம்பவம் இருக்குது. ஏன்னா சின்னம் தெரியல அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியான சின்னம் என்ன என்பதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கடினமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் நம்ம மக்கள்கிட்ட போய் பரப்புரை செய்யும் போது கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாத்திற்குமான முற்றுப்புள்ளியாக நான் சீமான் அவர்கள் முரட்டு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி கனவோடு நான் நினச்சி பார்க்குறேனே. நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு சின்ன முக்கியம் கிடையாது, எங்கள் அண்ணன் இருந்தால் போதும், எங்கள் அண்ணன் வந்து எங்கள் பிராண்டு, எங்கள் தலைவன் வந்து எங்கள் பிராண்டுங்கிற மாதிரி எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு பிராண்டு, சீமான் இருந்தால் போதும்பா எங்களுக்கு, சீமான படத்தை காட்டி இந்த கட்சி போட்டு போடுங்கன்னு சொல்லும்பா அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அண்ணன் வச்சார் பாருங்க இங்கே ஒரு சம்பவத்தை. டேய் அண்ணன் பிராண்டு சொல்லிட்டு எந்திரா, அண்ணன் படத்தை ஒரு சின்னமாக மாத்திரண்டா குர்ரா இந்த புர்ரா அப்படின்னு சொல்லி அண்ணனே அண்ணன் படத்தையே வரைஞ்சி சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு நிரந்தர சின்னமாக வாங்கி கொடுத்தாரு பாருங்க. தம்பிகள் தங்கைகள்லாம் பெரும் மகிழ்ச்சியில் இருக்கும். இந்த பெரும் மகிழ்ச்சியை வந்து நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல உண்மையிலேயே இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலே ஒரு கூட்டம் கதறும்ல, அந்த கூட்டத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் கதற விட வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைஞ்சிருங்கப்பா. அந்த பெல்லு மறந்தாதீங்கப்பா, தட்டி விட்டுருங்கப்பா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம சுற்றி வளைச்சி பேசிட்டு இருக்க வேணாம், நேரடியாக என்ன கண்டென்ட்டோ அதுக்கு வந்துடுவோம். இந்த பாருங்க சின்னம், இதான் நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னமாக தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. இது இந்த சின்னத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம்? டேய் விஷ்ணு பொய் சொல்லாத, இது சின்னமா? சீமானை வந்து வயக்காட்டில் ஏதோ மம்பட்டி பிடிச்சி வெட்டுற மாதிரி கலப்பை பிடிச்சி இது பண்ணி வேலை பண்ணிட்டு இருக்கும்போது புகைப்படத்தை எடுத்து அதை அப்படி லைட்டாக வரைகிற மாதிரி எடிட் பண்ணி எங்களை காமிச்சிட்டு இருக்கு சின்னமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். உண்மையிலே இதான் சின்னம். அதான் இங்கே சம்பவமே. இவங்க சீமான் கட்சினாலே கதறுவாங்க, சீமான் சின்னம்னாலே எரிச்சலாவாங்க. இப்போ சீமான சின்னமாக வந்திருக்காரு, தாங்குவாங்களா? எரி தெரியுமாலா ஃபேன் இல்லை, ஏசியவே நீ வந்து 16ல் வைங்கிற அளவுக்கு எரிச்சலாக போகிறாங்க. இதான் சின்னங்க மகிழ்ச்சி. சரி, இதை பற்றி நம்ம கொஞ்சம் நேரம் பின்னாடி பேசுவோம். அதற்கு முன்னாடி இந்த சின்ன அரசியல், நம்ம சின்னம் அப்படிங்கிற விடயத்தில் நம்ம வந்து நமக்கு பல முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை. நம்ம சொல்லுவோம், எண்ணெய் கொடுங்க, நம்பர் கொடுங்க, ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நம்பரை கொடுங்க, வெவ்வேறு அடுத்தடுத்த தேர்தலை மாற்றிட்டே இருங்க, இல்லைன்னா சின்னத்தையே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தேர்தலில் மாற்றி மாற்றி கொடுங்க அப்படின்னு நாம் தமிழ் கட்சியும் ஆனால் சீமாவும் தொடர்ச்சியாக, ஆனால் சீமான் அவர்களும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். அப்போ அந்த சின்ன விடயத்திலே நமக்கு வந்து பல முரண்பாடுகள் இருக்குது. ஆனாலும் நம்ம இந்த தேர்தல் விதிமுறையை உட்பட்டு தான் நம்ம தேர்தலை சந்திக்கிறோம். அப்போ இதை பின்பற்றி போய் தான் நம்ம அதிகாரத்தை அடைய வேண்டும். அப்படிங்கும்போது சின்னத்தை வைத்து நமக்கு பல நெருக்கடிகளை இத்தனை வருடமாக தொடர்ச்சியாக 2016 போட்டிட்டதிலிருந்து இந்த 2024 வரைக்கும் பல நெருக்கடிகள்.
2016 நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது இந்த மெழுகுதிரிங்கிற பேரில் அதை கொடுத்தாங்க ஒன்று. அது மெழுகுதிரி மாதிரி இருக்காது, ரெண்டு மெழுகுதிரி அதை அப்படியே சுற்றி முறையாக போட்டு விட்டு அப்படியே அது மெழுகுதிரி மாதிரியே தெரியாது. கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தா தான் மெழுகுதிரிங்கிற மாதிரியே புரியும். அது மெழுகுதிரின்னு புரிய வைக்கிறதுக்கே இப்போ அதுக்கு தனியாக பரப்புரை பண்ண வேண்டியிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க, நாங்கள் இப்படிலாம் வந்து அதிகாரத்துக்கு வந்தோம்னா நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி நன்மையெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இதாங்க உண்மையிலேயே மெழுகுதிரி, இரட்டை மெழுகுதிரி அப்படின்னு சொல்லி புரிய வைப்பதற்கு தனியாக பரப்புரை செய்ய வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அப்படியே 2019 வரும், விவசாய சின்னம் கொடுக்குறாங்க, கரும்பு விவசாய சின்னம். உண்மையாக சொல்லுங்கள், அது விவசாய மாதிரி இருக்குச்சா? ஏன்னா நம்ம ஆட்கள் விவசாயிகளை பார்த்த விதம் வேறு. ஒரு ஏற்கலப்பை ரெண்டு மாடு உழுதுட்டு போகும், ஏர் ஓட்டுற மாதிரியோ இல்லை ஏற்கலப்பை தூக்கி வச்சிருக்க மாதிரியோ இப்படி தான் நம்ம வந்து பார்த்து பழக்கப்பட்டிருப்போம். ஆனால் கையை கட்டிக்கிட்டு ரெண்டு கரும்போட அது விவசாயம் மாதிரி தெரியாது. அது வட இந்திய ஒரு நபர் போல தெரியும். கரும்பு வேறு இருக்குது. அந்த சின்னமே ஒரு குழப்படியான சின்னம். ஆனாலும் அந்த சின்னத்தை வைத்து நாம் தமிழ் கட்சியினர் தீவிரமாக பரப்புரை செய்து நான் சீமான் அவர்கள் கடுமையாக வேலை செஞ்சு அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து நல்ல ஒரு வாக்கு வங்கியை 2019 பெற்றோம். அப்பையும் கூட அந்த சின்னத்தை மங்களா விட்டுட்டாங்க. வாக்கு எந்திரத்தில் தெரியாத அளவுக்கு அப்படி மங்களா, எல்லா சின்னமும் அப்படி பிரைட்டாக இருக்கும். நாம் தமிழ் கட்சியுடைய சின்னம் மட்டும் ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டிக்கு போயிடும், பெட்டியே கடந்து போயிடும், பல பெட்டிக்கு தள்ளி போயிடும். ஆனால் தெளிவாகவும் இருக்காது. விவசாய சின்னம்னா புரியாது உங்களுக்கு. இந்த சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடியவர்கள், படித்தவர்கள், கற்றவர்கள், அவங்களுக்கு வேணால் இதான் நாம் தமிழர் கட்சி படித்து பார்த்து போடுவாங்களா, வேட்பாளர் இவங்க தான், சின்னம் இதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடக்கூடியவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த படிப்பறிவு இல்லாதவர்கள், அந்த காலத்தாட்கள், வயதானவர்கள், முதியவர்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி போடணும்னு தெரியல அவங்களுக்கு, எந்த சின்னம் எது படிக்க தெரியல, எதுவும் தெரியல. அப்போது இந்த மாதிரியான ஒரு குளறுபடி இருந்துச்சா? அப்படியே 2021 அதே தேர்தலில் அதே போல் அதே சின்னம் 2024 சின்னத்தை திருடிட்டாங்க. திருடி பெரும் நெருக்கடிகளை நமக்கு கொடுத்தார்கள். ஏன்னா சின்னத்தை பிராண்ட் பண்ணி அந்த சின்னத்தில் பல சுவரொட்டிகள் அடித்து, அந்த சின்னத்தில் பல டிஷர்ட் அடித்து, பல அதை கொண்டு போய் எல்லாம் எப்படிலாம் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணுமோ எல்லா முறையிலையுமே அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். தன்னுடைய கடையில் ஒரு பெட்டி கடை நடத்தினா கூட அந்த பெட்டி கடையில் அந்த விவசாய சின்னத்தை போட்டு ஒரு கடையை ஒரு பலகை மாதிரி வைத்து அப்படி எப்படிலாம் செய்ய முடியுமோ அவ்வளவு நாம் தமிழ் கட்சியினர் அவ்வளோ பரப்புரை செய்து அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. ஒரே நாளில் முடிஞ்சு அப்படின்னு சின்னத்தை பண்ணிட்டு விட்டாங்க. வெறும் 14 நாள், ரெண்டே வாரத்தில் மைக் சின்னம்ங்கிற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து, அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். கடைசியில் பார்த்தா மைக் மாதிரி இல்லை, ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க. மைக் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. தேர்தல் அந்த வாக்கு பெட்டி வாக்கு போடக்கூடிய அந்த வாக்கு எந்திரத்தில் பார்த்தா மைக் சின்னமே இல்லை, அதில் தான் ஃபோன் மாதிரி இருக்குது. அதில் ஒரு மாதிரியாக வச்சு விட்டு இதில் ஒரு மாதிரியாக வச்சு விட்டு அதுவும் இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்துட்டாங்க. ஏதாவது பண்ணுமடா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த குட் பேட் அக்லியில் கூட ஒரு அஜித் ஒரு சீன் ஒன்று வரும்.
காட்டுறேன்டா அப்படின்னு அந்த மாதிரி இருங்க நான் காட்டுறேன் அப்படின்னு 24 கடுமையாக வேலை செஞ்சு நாம் தமிழ் கட்சியினர் ரொம்ப நன்றி. சீமான் அவர்களும் முழுக்க முழுக்க எப்படியாவது இந்த முறை வந்து பெரிய அளவுக்கு நம்ம கட்சி வளர்த்துடணும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துடணும், கடுமையாக உழைச்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்ததுக்கு பிறகாக நாங்களே நம்ம சின்னத்தை வாங்கலாம்டா, நீ எங்கட சின்னத்தை எங்களுக்கு நீ சின்னம் கொடுக்குறியா, நான் தரேன் சின்னம், இதில் ஏதாவது எனக்கு ஒரு சின்னத்தை கொடு அப்படின்னு தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு ஒரு சின்னத்தை வரைந்து கொடுத்து, விவசாயின்னு சொன்னால் எப்படி ஞாபகம் வருமோ அந்த மாதிரி ஒரு சின்னத்தை வரைஞ்சு கொடுத்து சின்னத்தை வாங்கியாச்சு. இன்னைக்கு அந்த இதோட அந்த கேர் கலப்பையை தூக்கி நிற்கிற மாதிரி சிக்ஸ் பேக்கோட அப்படியே சீமானனுடைய முகத்தோட. இப்போ என்னன்னா இனிமேல் வந்து நாங்கள் விவசாய சின்னத்தை போட்டு போனோம்னு சொல்லி கேட்க தேவையில்லை. யார்கிட்ட போய் ஓட்டு கேட்டாலும் பாட்டி சீமான் தெரியுமா உங்களுக்கு? தெரியும்பா. யார் அவர்? இந்த பேசுவார்ப்பா, விவசாயிகளுக்காண்டி பேசுவார், மக்களுக்காண்டி பேசிட்டு போறப்பா, எதுக்காக கத்தி கத்தி பேசுவார், ஓட்டே போட மாட்டாங்க அந்த சனம், நாங்கள் நம்பி போடுவோம்ப்பா. சீமான் தெரியுமில? ஆ தெரியும். அவர் சின்ன தெரியுமா? தெரியாதப்பா அப்படிம்பாங்க. தெரியாதா? ஒன்றும் கவலை இல்லை. வாக்கு எந்திரி அந்த பெட்டியை போய் பாருங்க, ஏற்கனவே தூக்கிட்டு சீமான் நிற்பார், அதான் சீமான்ல ஒரு அங்கம் முக்கிட்டு வந்துருங்க. இவ்வளோதான் நம்ம இனிமே, இவ்வளோ சொன்னால் போதும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஏற்கலப்பை தூக்கிட்டு சீமான் இருப்பார், அந்த ஒரு அங்கம் முக்குங்க, இதான் நீங்கள் நாம் தமிழ் வச்சுக்கு சீமானுக்கு போகிற ஓட்டு. அப்படியா, சரி போட்டுருவோம். ரெட்டவையாவது சூரியனாவது டேய் காட்டுறண்டா அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் மொரட்டு சம்பவத்தை இந்த முறை செய்திருக்கிறார். இது பலருக்கு எரிச்சலை உண்டாக்கலாம். எப்படி சீமானுடைய முகத்தோட சீமான தெரியக்கூடாது பார்த்துட்டு இருக்கோம், சின்னமே கொடுக்குது தேர்தல் ஆணையம். உண்மையிலேங்க தனித்து களமாடி மக்களுடைய செல்வாக்கை பெற்று வாக்குக்கு பணம் கொடுக்காமல் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சிக்கு அதான் ஒரு நேர்மையாக நிற்கக்கூடிய ஒரு கட்சிக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். அந்த எங்க மீண்டும் சொல்கிறோம், எங்களுக்கு சின்ன முக்கியம் கிடையாது, எங்கள் அண்ணன் தான் முக்கியம் சொல்லிட்டு இருந்தோம்ல. இப்போ எங்கள் அண்ணனே எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்குற விதத்தில் தம்பிகளுக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் பரிசு கொடுக்குற பெரிய பரிசு கொடுக்குற விதத்தில் அவரே சின்னமாக வடிவமைச்சு நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. டேய் அண்ணன் தாடா முக்கியங்கிறீங்க, எந்தாங்கடா அண்ணன்டா வச்சுக்கடா, இதை கொண்டு போய் சேர்க்குறான்னு உங்க வேலை முடிஞ்சுப்பா. எளிமையாக நாங்கள் கொண்டு போய் கடத்திடுவோம். நீ சின்னத்தை தூக்குன, இப்போ எங்கள் அண்ணனே சின்னம் வந்துருக்காரு, இப்போ தூக்கு பார்ப்போம், தூக்குடா, மோதி பார்க்க நாங்கள் தயார். இனி 26 களம்ங்கிறது நமக்காக சிறந்த களமாக இருக்கும். இறங்கி அடிச்சு நொறுக்க வேண்டியது நம்முடைய வேலை. 14 நாளில் சின்னம் கொடுத்தப்பயே நம்ம என்னென்ன பண்ணோம். இப்போ ஒரு வருஷம் இருக்கே, ஒரு வருஷம் எல்லாத்துலேயும் இனிமேல் நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்க்குறோம். சின்னத்தை கொண்டு போய் சீமானை கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லுங்க. எங்கள் அண்ணன் தான் எங்கள் பிராண்டு, இந்த பிராண்டாக கொடுத்துட்டாரு. இனி 2026 நமக்கு சமமாக இருக்கும். இந்த விடயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் உறவுகளே. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மைக்கு சின்னம், விவசாய சின்னம் அப்படி இப்படின்னு குழப்பிக்கிட்டே வேணாம். அண்ணனே சின்னமாக வந்திருக்காரு, அவ்வளோதான், பெரும் மகிழ்ச்சி தானே. யாருக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய மகிழ்வை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.